யாழ்ப்பாணத்தில் இயற்கை எய்திய தந்தையின் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்வதற்காக லண்டனில் இருந்து சென்ற இளம் குடும்பஸ்தர் உயிரிழந்தமை பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நான்கு வருடங்களுக்கு முன்னர் பிரித்தானியா சென்றிருந்த நிலையில் லண்டனில் வசித்து வந்த முப்பத்தொரு வயதான எஸ் பிரகாஷ் என்ற இளைஞனே உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் காரைநகர் மணற்காடு பகுதியினைச் சேர்ந்த எழுபத்தி இரண்டு வயதுடைய சச்சிதானந்தம் சிவ சிதம்பரநாதன் எனும் அவரது தந்தை சில காலமாக நோய்வாய்ப்பட்டிருந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் குறித்த நபர் தனது தந்தையின் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்வதற்காக லண்டனில் இருந்து குடும்பத்துடன் யாழ்ப்பாணம் சென்றிருந்தார். யாழ்ப்பாணம் வந்த மகன் தந்தையின் இழப்பை தாங்கிக் கொள்ள முடியாத கடும் சோகத்தினால் ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளார். கடந்த முப்பதாம் திகதி குடும்பத்துடன் யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதிக்கு வந்துள்ளார். வீடு திரும்பிய அவர் திடீரென்று மயங்கி கீழே விழுந்த நிலையில் உடனடியாக காரைநகர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் நேற்றைய தினம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளதாகவும் மாரடைப்பு காரணமாக அவரது மரணம் ஏற்பட்டதாகவும் வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவருக்கு ஒரே நேரத்தில் இரண்டு முறை மாரடைப்பு ஏற்பட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் காரைநகர் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.